விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கத்திரி செடியில் பூ வந்து அதிகமாக பிடிக்கிறதுக்கும் பூ வந்து கொட்டுறதை ஸ்டாப் பண்ணுறதுக்கும் பெஸ்ட்டான மருந்து பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
கத்திரி சாகுபடியில் அதிக மகசூல் பெறுறதுக்கு அதிகமாக வந்து பூ பிடிக்கணுங்க. பூ பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் எடுத்த பூ வந்து கொட்டாமல் பிஞ்சு ஒடிச்சா மட்டும் தான் நமக்கு ஈல்டு வரும். நிறைய விவசாயிங்க பூவே பிடிக்க மாட்டேங்குதுங்க, பூ பிடிச்சாலும் கொட்டிடுதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தாங்க இந்த ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷன். இதை வாங்கி ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். பத்து லிட்டர் தண்ணி
இந்த ஃப்ளவர் ஹெச்என்கிற நைட்ரோபென்சின் மருந்தை இருபத்தஞ்சி எம்எல்லும் இது கூடவே எம்ஏபின்னு சொல்லக்கூடிய Mono Ammonium Phosphate வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது கிராமும் ப்ளஸ் boron twenty பர்சன்ட் வந்து ஒரு டேங்குக்கு இருபது கிராமும் வந்து கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு ஃப்ளவரிங் வந்து நல்லாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பூ கொட்டுற பிரச்சனையும் உடனே வந்து ஸ்டாப் ஆகுங்க. இந்த மருந்தை கத்திரி பயிரில் மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான காய்கறி பயிர்கள், பூ வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள்ன்ட்டு எல்லா கிராப்புக்குமே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஃப்ளவரிங் வந்து நல்லாவே எடுக்குங்க.
இந்த மருந்தை நீங்கள் ஆல்ரெடி வாங்கி ஸ்ப்ரே பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதோ டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விவசாய வீடியோவை பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.